மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், வணக்கத்திற்குரிய மேயர், மரியாதைக்குரிய துணை மேயர், மரியாதைக்குரிய ஆணையர், வணக்கத்துக்குரிய ஆளுங்கட்சி தலைவர், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், சக மாமன்ற உறுப்பினர்கள், ஊடகத்துறை நண்பர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எனது வார்டு நாற்பத்தி மூணாவது வார்டில் கீழ்கண்ட கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து பொதுமக்களின் நலன் கருதி நிறைவேற்றி தருமாறு சிறப்பு வாய்ந்த இக்கூட்டத்தின் வாயிலாக பணிவுடன் வேண்டுகிறேன். கோரிக்கைகள்: கும்பாலம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தை சீர் செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க வேண்டுகிறேன். சூரிய நாராயணன் சாலையை ஜீவரத்னம் சாலை அருகில் உள்ள பிரதான கழிவுநீர் குழாய் கால்வாயை அடைப்பை சீர் செய்யுமாறு வேண்டுகிறேன். நாற்பத்தி மூணாவது வார்டில் சூரிய சூரியநாராயண பிரதான சாலையில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கிறார்கள். இதனை பரிசீலித்து பழுதடைந்த குடிநீர் பிரதான பைப்பை மாற்றியமைக்க வேண்டுகிறேன். பல்லவ நகர், திடீர் நகர் பழுதடைந்துள்ள கழிவுநீர் குழாயை மாற்றியமைக்க வேண்டுகிறேன். அம் நியூ அமராஞ்சிபுரத்தில் நீண்ட நாட்களாக கழிவுநீர் பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. இதனை இரண்டரை ஆண்டு ஆண்டுகளாக நான் தற்காலிகமாக சீர் செய்து வைத்துள்ளேன். அதனை நிரந்தர தீர்வாக பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அதன் ஜோன் மண்டலம் ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு ஏஇடமிருந்து எனது ஏஇ அதனை கேட்டதற்கு ஆறு ஆறு மாத காலங்களாக அவர் சரிவர பதில் அளிக்கவில்லை. அதனால் இம்மன்றத்தின் அனுமதி வேண்டி வைக்கிறேன். இன் குறித்து குறிப்பு நாற்பது மீட்டர் நீளமுள்ள கழிவுநீர் குழாய் அமைத்தது போர்க்கால அடிப்படையில் தீர்வு செய்திட வேண்டும். இன்று அனுமதி அளித்தால் நாளையே வேலைகளை தொடங்குவார்கள். சூரிய நாராயண சாலை பிரதான சாலையை அமைத்தல். காசிபுரம் ஏ பிளாக் குடிசை மற்றும் வாடிய குடியிருப்பு ரெண்டு அடுக்கு மாடி இருந்து சுமார் இரண்டு ஆண்டுகள் முடிந்து நாள் வரை தீர்க்க இயலாது இருக்கிறது. பொதுமக்களின் கோரிக்கை தொடர்ந்து குறித்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகிறேன். சிங்காரவேல நகர் மழைநீர் வடிகால் அமைத்ததற்கும் வடசென்னை திட்டத்திற்கும் தலைவர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி. மேலும் நாற்பத்தி மூணாவது வார்டில் பொதுமக்களின் அத்தியாவசிய குறைகளை காலம் நேரம் பார்க்காமல் சிறப்புடன் தீர்வு செய்திடும் உயர் அதி அலுவ உயர் அதிகாரி அலுவலர்களுக்கும் அனைத்து களப்பணியாளர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி. மன்ற உறுப்பினர் அவர்கள் வார்டுக்கு உட்பட்ட மெட்ரோ துறை சார்ந்த பணிகளை தான் வந்து தெரிவித்திருந்தீங்க. ஸோ நிறைய ட்ரைனேஜ் இஷ்யூஸ் இருக்குது, புதுசாக ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுமாறு தெரிவித்திருக்கீங்க. ஸோ அந்த துறை உங்களுக்கு ஏஇ இருக்காங்களா?
ஏ இருக்காங்க மேடம். இப்போ தான் ரெண்டு மாதம் ஆகுது போட்டு
எஸ்டிமேட் போட்டிருக்காங்களா புதிதாக பணி போ
போட்டிருக்காங்க மேடம். ஆனால் வந்துட்டு அந்த நியூ அமராஞ்சிபுரத்தில் மட்டும் கேட்டுட்ருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு பைப் லைன் கொடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் ஜோன் ஃபைவ்ல வந்து வந்து கொஞ்சம் அனுமதி தாங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க அதுக்கு பதில் சரியாக கொடுக்க மாட்றாங்க. அதை கொடுத்தாங்கன்னா அந்த ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் மேடம்.
நம்மளது ஜோன் ஃபைவ் உங்களுக்கு மண்டலம் நான்குல வரும்ல?
ஆமாம், பக்கத்து பக்கத்து.
வார்டு நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு பக்கத்திலே வரும்.
பக்கத்து பார்டர் சைடு வருதுன்னா இப்போ மழைக்காலம் அப்படின்றதுனால ரோட் கட்டுக்கு யாரும் நம்ம மாநகராட்சி சார்பாக வந்து பர்மிஷன் கொடுக்கறதில்ல. நம்ம மாநகராட்சியில் தான் வந்து தெரிவித்திருக்கோம், மழைக்காலங்களில் எந்த ஒரு பணிகளும் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றதுனால. ஸோ மழை முடிந்த பிறகு கண்டிப்பாக அந்த பணிகள் துறை சார்பாக மேற்கொள்ளப்படும்.
நன்றி மேயர் அவர்கள்.
நன்றி.